மீன்சுருட்டி கோழி சந்தைக்கு வந்திருக்கோம். வாத்துலாம் வந்திருக்கு. வாத்து, கோழி. சண்டை வலி கோழி. என்ன வலின்னு இது? என்ன வலி? ஜென்மனாரா? என்ன வருஷம், எத்தனை வருஷம் ஆகுதுண்ணே?
இதா?
ஆ.
11 மாதம் ஆகும்.
11 மாதம்.
சுரேஷ்குமார்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
குண்டோலி.
கோழி இந்த கோழி தான் இருக்கா? வீட்டில் நிறைய கோழி
நிறைய இருக்கு.
உங்க கோழி கேட்டால் நீங்கள் தருவீங்களா?
ம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க. இந்த ரெண்டு கோழி என்ன ரேட்டு சொல்றீங்க?
2 ரூபா, 2000 ரூபா.
ஒன்று ஒன்று 1000 ரூபா.
1000 ரூபா.
ரெண்டு சேவலா?
ஆ, ரெண்டு சாவல்.
கொட்டை என்னது?
ஆமாங்க. அது நாலு கிராஸ்.
அதில் கிராஸு.
கிராஸு.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
500 ரூபா.
500 ரூபா. சரி, நிற்க வைங்க அதையும். சரி, என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
500 ரூபா தான்.
500 ரூபா தான். அதில் குறைஞ்சி சொல்கிறீங்க? 2000. ஒன்று ஒன்றுத்தையும் 1000 ரூபா சொல்கிறீங்க. ரெண்டும் பெருவடையா? என்ன ஊர்லேருந்துண்ணே வரீங்க? பேர் என்ன? சக்தி. சூப்பர். ரெண்டுமே பெருவடை கோழி. ரெண்டுமே 1000 ரூபா சொல்கிறீங்க ஒன்று ஒன்றுத்தையும். ஓகே. நீங்கள் ரொம்ப கோழி அதிகமாக வரல. என்ன பெருவழியில என்ன வழின்னு அது? என்னண்ணே? கத்திக்கட்டு. என்ன ரேட்னா கொடுக்கலாண்ணே? 2000. என்ன என்ன கோழி வழி சொல்லுவீங்க இதை? தம்பி ஒண்ணுதாடா. நாட்டு சேவை, நாட்டு பொட்டை இருக்கு இதுல.